ஒரு பற்றி பற்றி நான் நான் ஆகணும் சுரேஷ் காமாட்சி சார் சார் இஸ் குட் ஃப்ரெண்ட் அண்ட் உங்களை வந்து எல்லா நீங்கள் யூர் சோஷியல் ஆக்சுவலி ஏன்னா இவங்க ஒரு மாநாடு இல்லை இன்னும் நான் நிறைய சொல்லிகிட்டே போகலாம் அவ்வளோ ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான கொடுத்த பட படம் எந்த எந்த ஆக்சுவலி டேட் கொடுப்பாங்க அதை தாண்டி கூட மிக மிக அவசரம் இருக்கட்டும் இன்னைக்கு இந்த இந்த சப்போர்ட் படம் இருக்கட்டும் சமூகத்துக்கு நான் எப்படி ஒரு உதவியா இருக்க முடியும் ஒருத்தன் அவங்க பேசினாங்க சொசைட்டிக்கு நான் எப்படி போயிட்டு இதுவா பண்ண முடியும் அவங்க போல்டா போயிட்டு எல்லா விஷயத்த பத்தி பேச முடியும் லைக் ப்ரொடியூசர்ஸ் வந்து ஓகே நான் என்னோட ப்ராஃபிட் என்ன என் லாபம் என்ன மட்டும் பாத்துட்டு இருக்காம சமூகத்தில் நடக்கிறது இல்லை ஃபில்ம் இண்டஸ்ட்ரியில் நடக்கிற எல்லா விஷயத்துக்குமே போயிட்டு அவங்க குரல் கொடுப்பாங்க ஸோ இனிமே இஸ் அ சோஷியல் ஆக்டிவிஸ்ட் பிளஸ் பர்ஃபெக்ஷனிஸ்ட் ஸோ வாழ்த்துக்கள் சார் படுத்துக்காரு எப்போவுமே நான் உங்கள் எல்லாருக்குமே தெரியும் என்னை ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயராக தான் நான் அறிவு அறிமுகம் ஆயிருக்கேன் பட் அந்த ஸ்போர்ட்ஸ் விளையாடும் போது அம்மா நான் வின் பண்ணும் போது இல்லை லூஸ் பண்ணும் போது ஹாப்பியாக இருக்கும் அண்ட் சேடாக கூட இருக்கும் சம்டைம்ஸ் வென் பண்ணும்போது பண்ணும்போது பட் இப்ப அம்மா வந்து சொல்லுவாங்க நீங்க இது எல்லாமே என்ன வெற்றி வந்தாலும் எதை வந்தாலும் மற்றவங்களுக்கு உதவி இல்லாம உதவியா இரு எப்பவுமே யூஸ்ஃபுல்லா இருப்பாங்க இன்னைக்கு இந்த மேடையில் நிற்கும் போது இல்லை நம்ம எல்லாம் இந்த ஹாலில் உட்காந்துட்டு இருக்கோம் எல்லாருமே வந்து ரொம்ப ப்ரிபிலேஜா இருக்கும் நமக்கு நிறைய லைக் மற்ற நார்மல் லைக் இப்போ நம்ம ஸ்க்ரீனில் காமிச்ச மாதிரி அந்த பீப்புள் விட நம்ம ஆக்சுவலி ப்ரிவிலேஜாக இருக்கோம் இப்போ நான் நிறைய இந்த ரெஃப்யூஜி கேம்ப்ஸில் போகும்போது இல்லைன்னா நான் நிறைய ரெஃப்யூஜி கேம்ப்ஸில் போகும்போது அண்ட் ரேப் ஆன விக்டிம்ஸை போயிட்டு அவங்க ரிஹாபிஷன் சென்டரில் போயிட்டு பார்க்கும்போது ரொம்ப மனசில் ஒரு பெயினாக இருக்கும் லை அவங்களுக்கும் நமக்கு என்ன ஏன்னா அவங்க நம்ம மாதிரியே நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க நம்ம வந்து இவங்க ரொம்ப அன்பா இருக்காங்க அவங்க வாழ்க்கையில திருப்பி அவங்க அவங்க வீட்டுக்கு போக முடியுமா திருப்பி அந்த வாழ்க்கையை வந்து அவங்க திருப்பி வாழ முடியுமான்னு அவங்க திங்க் பண்ணிட்டு இருப்பாங்க பட் சாரி அவங்களுக்கும் நமக்கு இருக்கிற டிஃப்ரென்ஸ் வந்து கல்வி இருக்கட்டும் அண்ட் ஸ்போர்ட்ஸ் தான் ஆக்சுவலி அந்த இந்த ரெண்டு தான் ஆக்சுவலி டிஃப்ரென்ஸ் இருக்கு ஏன்னா நீங்க நினைக்கலாம் ஓகே கல்வி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான் பட் ஸ்போர்ட்ஸ் என்ன பண்ண முடியும் ஸ்போர்ட்ஸ் பிளேயராக நான் சொல்ல முடியும் அவன் ஒரு பலமான லேடி வந்து ஒரு பலமான சிட்டிசன்ஸ் கொடுக்க முடியும் கண்ட்ரிக்கு ஒரு பலமான சிட்டிசன்ஸ் தான் ஒரு பலமான கண்ட்ரியை வந்து உருவாக்க முடியும் ஸோ ஸ்போர்ட்ஸ் வந்து அப்படி கிடையாது அந்த உடம்பாலும் மனசாலும் உங்களுக்கு ஒரு பலம் வந்து கிடைக்கும் ஸ்போர்ட்ஸ் விளையாடும் அந்த கேம்ப்ஸ்க்கு போகும்போது இந்த எஜுகேஷனையும் பிளஸ் ஸ்போர்ட்ஸை நம்ம என்கரேஜ் பண்ணும் போது அங்கேயும் அந்த ரெஃப்யூஜி கேம்ப்ஸ்ல ஐ திங்க் யாருமே அங்கே உட்கார மாட்டாங்க அந்த ரேப் விக்டிம்ஸ் வந்து யாருமே ஆக மாட்டாங்க அண்ட் இது எல்லாமே இருக்கும்

நன்றி சொல்லணும் எப்பவுமே வந்து சொல்லிட்டு இருப்பாங்க நாங்க இந்த படம் அடுத்து இது பண்ணணுமா இல்ல ஹிந்தி பண்றோமா அது பேசாம நம்ம இந்த இந்த மாசம் இந்த இந்த வாரம் நம்ம என்ன சேரிட்டி பண்ணலாம் நம்ம போயிட்டு என்ன பண்ணலாம் ஏன்னா நம்ம உங்களோட பவர் இருக்கட்டும் உங்க இது இருக்கட்டும் அது எல்லாமே நீங்க மக்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருங்க சோ அவங்க ஒரு கமர்ஷியல் எதுவுமே யோசிக்காமலை இப்ப இருக்கிற திங்க்ல ஆர் மூவி ஹியூமன் ஹமேரியன் ஹியூமனா வந்து ரொம்ப யோசிப்பாங்க இந்த படம் ரொம்ப பெரிய வெற்றியா வர்றதுக்கு என்னோட வாழ்த்துக்கள்